எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், காதல் திருமணத்திற்கு ஜாதகம் பார்க்க வேண்டுமா? நேற்று ஒரு தம்பி கூப்பிட்டுருந்தாரு. அவர் வந்து ஒரு பொண்ணை வந்து ஒரு 10 வருஷமா விரும்பிட்டு இருக்காரு. இப்போ கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்றாரு. ஆனால் ரெண்டு வீட்லேயும் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்றாங்க. ஜாதகம் பார்த்தா ஒருத்தருக்கு சுத்த ஜாதகம், ஒருத்தருக்கு வந்து செவ்வாய் தோஷம். இது வந்து திருமணத்தில் முடியுமா அப்படின்னு யோசிச்சா அவங்களுக்கு வந்து டவுட்டாக இருக்குது. இது வந்து சக்ஸஸ்ஃபுல் மேரேஜாக இருக்காது அப்படின்னு பார்த்த இடத்துல தான் சொல்கிறாங்களாம். இந்த தம்பி நீங்கள் ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்னு எனக்கு கூப்பிட்டுருந்தார். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காதல் திருமணம் செய்கிறவங்க ஜாதகம் ஃபஸ்ட்டு பார்க்கணுமா, அந்த ஆங்கிள்லேருந்து இதை அட்ரஸ் பண்ணுறோம். பாருங்களேன், இந்த தம்பி வந்து ஒருத்தவங்கள லவ் பண்ணுறாரு, 10 வருஷமாக லவ் பண்ணுறாரு. இப்போ திருமணம் பண்ணிக்கும் போது ஜாதகம் பார்க்குறாருன்னு வச்சுப்போம். ஜோசியர் வந்து இது சரிப்பட்டு வராதுங்க அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவார்? இவர் ஒரு கல்யாணம், அவங்க வேற ஒரு கல்யாணம் பண்ணிப்பாங்களா? அப்போ 10 வருஷமா இவங்க காதலிச்சதுக்கு என்ன அர்த்தம்? புரியுதுங்களா? பொதுவாக என்னோட புரிதல் நான் சொல்கிறேன், காதல் திருமணம் பண்ணுறாங்கனாவே 1008 பிரச்சனைக்கு இடையில தான் இது திருமணமாக முடிய போகுது. அப்படின்னா என்ன? இந்த பையன் வீட்டுக்காரங்க சம்மதிக்க மாட்டாங்க, பொண்ணு வீட்டுக்காரங்க சம்மதிக்க மாட்டாங்க. 1008 ஃப்ரிக்ஷனுக்கு அப்படின்னா ஒரு திருமணமே நடக்குது. பொதுவாக காதல் திருமணங்கள்லாம் அப்படிதான் இருக்கும். நிறைய காதல் திருமணம். ஆனால் உங்களோட ஜாதகம் ரெண்டு பேரும் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க எப்படி மேட்ச் ஆனாங்கன்னு ஒரு $1 மில்லியன் கேள்வி வரும் நமக்கு. எந்த வழியிலும் பொருத்தமே இல்லையே, இவங்க எப்படி திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு தோணும். ஓகேவா? பொதுவா. அப்போ இந்த ஜாதகம் பார்க்கறதுன்னு ஒன்று இருக்குல்ல, இது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க ஜாதகம் பார்க்கறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது தேவையில்லாதது அப்படின்றது என்னோட புரிதல். ஏன்னா 10 வருஷமா விரும்பிட்டு இருக்காங்க. இந்த விருப்பமே அவங்க கூட ஒரு கெமிஸ்ட்ரி கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த கெமிஸ்ட்ரினால அவங்க வாழ்க்கை நல்லா வாழ்வாங்க பொதுவாக. ஆனால் திடீர்னு கல்யாணம்னு வரும்போது ஜாதகம் பார்க்கறது அப்படின்னு வர்றது வந்து அப்படின்னு லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஜாதகத்தை பார்த்துட்டு நம்ம ரெண்டு பேரும் செட் ஆகுது, கல்யாணத்துல தான் முடியும், அதனால லவ் பண்ணுவோம் அப்படியே ஆரம்பிக்க வேண்டியதானே. அப்படி யாரும் பண்றது இல்லைல்ல. லவ் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் விரும்பி ரெண்டு பேரும் அவங்க கருத்து பரிமாற்றம்லாம் பண்ணி அவங்க கூட ஒரு உடன்பாடு வரும்போது திருமணம் பண்ணிக்கிறாங்க. இப்படிதானே நடக்குது. ஸோ என்னோட தாழ்மையான புரிதல் வந்து, லவ் மேரேஜ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க, லவ் பண்ணிட்டு இருக்கவங்க வந்து ஜாதகம் பார்க்கணுன்றது அவசியம் கிடையாது. இந்த தம்பி எதுக்கு பயப்படுறாரு அப்படின்னா, இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறதுனால ஒருத்தருக்கு வந்து சீக்கிரம் இறக்கலாமோ, இறந்துருவாங்களோ, அந்த பயம்லாம் வருது அவருக்கு. அதான் ஜாதகம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தார். அது நான் வந்து அவ்வளோ தேவையில்லைன்னு தான் சொன்னேன். ஆனால் அவர் வந்து இன்சிஸ்ட் பண்ணுறாரு. இது வரைக்கும் அவர் ஜாதகம்லாம் அனுப்பலை, வெறும் ஓரலாக தான் பேசியிருக்கோம். சரியா? ஸோ என்னோட தாழ்மையான புரிதல் வந்து இதுதான். அதாவது காதல் திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க, காதலிச்சுட்டு இருக்கவங்க திருமணம் பண்ணும்போது ஜாதகம் பார்க்க வேண்டாம் அப்படின்றதான் என்னுடைய தாழ்மையான புரிதல். ஓகே, இதுல இவங்க பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த பையனும் பொண்ணும் men's brain versus women's brain அப்படின்னு ஒரு வீடியோ இருக்குது யூடியூப்ல. அது ஒரு 1-1.5 மணி நேரம் ஓடும். இல்லை நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, நான் இந்த பிரிவில் ஆணாக பிறந்துட்டேன், நான் இந்த பிரிவில் பெண்ணாக பிறந்துட்டேன், இவ்வளோதான் டிஃப்ரென்ஸு, திருமணம் பண்ணிக்கிறோம், வாழ்ந்துடுறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை, வெறும் செக்ஷுவல் டிஃப்ரென்ஸ் மட்டும் இல்லை, இந்த மென் பிரெயினும் விமென்ஸ் பிரெயினும் ஒர்க் பண்ணுற ஃபங்க்ஷனாலிட்டி டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. அதுக்கு ஒரே ஒரு தகவல் மட்டும், இது தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். அதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். ஆண்கள் சோர்ந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு இல்லை வாழ்க்கையில் வந்து நூலாயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எதிர்பார்க்கறது வந்து தனிமை. அவனை தனிமையாக விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாள் ரெண்டு நாளில் அவங்க பிரச்சனை விட்டு வெளியே வந்துடுவாங்க. இது வந்து ஆண்களுடைய மனநிலை இப்படி தான் இருக்கும். பெண்களோட மனநிலை எப்படின்னா, அவங்க வந்து டவுன் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்செட் ஆகிட்டாங்கன்னா அவங்கள வந்து அவங்க அப்பா, அம்மா, கணவர், சகோதரர்கள் எல்லாம் போய் கேட்கணும், என்னாச்சு, ஏதாச்சு, ஏன் இப்படி இருக்க, ஏன் சோர்ந்து இருக்கிற அப்படின்னு கேட்கணும். அது கேட்க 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 அவங்களுக்கு வந்து மனசு ஆறுதல் அடையும். இதுதான் ஒரு ஆண் நடந்துக்கிற விதமும் ஒரு பெண் நடந்துக்கிற விதம். இது தெரியாம ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண் டவுன் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, இந்த ஒய்ஃப் வந்து என்னங்க ஆச்சு அப்படின்னு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே உனக்கு என்ன சொல்றது, பிபி கூடிடும், சும்மா எனக்கு கொஞ்ச நேரம் விடு அப்படின்னு இவர் கத்துவார். ஏன்னா இவர் அமைதியில தான் பிரச்சனை விட்டு வெளியே வருவார். ஒரு பொண்ணு, கல்யாணம் ஆன பொண்ணு வந்து சோர்ந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்க கணவர் வந்து கேட்கணும்னு. இவன் பை டிஃபால்ட், புருஷன்றவன் பை டிஃபால்ட் எப்படின்னா அமைதியில விட்டா சரியாயிடும்னு சொல்லி அவன் அமைதியில சரியாயிடும்னு சொல்லி போகவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீ எல்லாம் மனுஷனா, நான் எவ்வளோ துக்கத்தில் இருக்கேன், நீ வந்து ஒரு வார்த்தை கூட கேட்கலையே அப்படின்னு இவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இவங்க கூட அந்த அந்த ரிஃப்ட் வர்றதுக்கு காரணம் என்ன, ரெண்டு பேருக்குமே அவங்கவுங்க பிரெயின் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரியாதனால தான். இந்த வீடியோ பார்த்தா நான் சொன்ன இந்த ஒரு எக்ஸாம்பிள் அதில் இருக்கு. அதே மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் அவங்க சொல்றாங்க. அப்போ இது ரெண்டு பேருக்குமே புரிதல் வரும்போது என்ன ஆயிடும்னா, ஓஹோ இப்படிதான் ஒரு ஆண் ஒர்க் பண்றாரா, இப்படிதான் ஒரு பெண் ஒர்க் பண்றாங்கன்னா ரெண்டு பேருக்குமே தெரிய வரும். ஸோ லைஃப்ல வந்து ஒரு ரிஃப்ட் இல்லாமல், ஃப்ரிக்ஷன் இல்லாமல் கொண்டு போக முடியும். இது ஒன்று. அப்புறம் இந்த கல்யாணம் பண்ணிக்கிறவங்க, எஸ்பெஷலி இந்த லவ் மேரேஜ் பண்ணிக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் 6 மாதம் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும் வாழ்க்கை. ஏன் கடுமைன்னு நான் சொல்றேன்னா, லவ் பண்ணும்போது பொதுவாக இப்படிதான் நடக்குது.
இந்த ஆணோடைய எல்லா பாசிட்டிவ் சைடும் பொண்ணுக்கு தெரியும். அதோட பொண்ணோட பாசிட்டிவ் சைடெல்லாம் பையனுக்கு தெரியும். ரெண்டு பேருக்குமே தெரியாது என்னன்னா ரெண்டு பேரோட நெகட்டிவ் சைடு தெரியாது. அதாவது இந்த பையன் அப்படியே பத்திரமாத்து தங்கம்னு அப்படிதான் அந்த பொண்ணு நினைக்கும். இந்த பொண்ணு பத்திரமாத்து தங்கம் தான் பையன் நினைப்பான். திருமணம் முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட நெகட்டிவ் சைடு ரெண்டு பேருக்குமே தெரியும். ஏன்னா அப்படி எவ்வளோ நாள் தான் போய் மறைச்சி மறைச்சி வாழ முடியும்? அது வந்து அந்த ஃபர்ஸ்ட் 6 மாசத்துலேயே தெரிஞ்சிடும், ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிடும். நான் உன்னை லவ் பண்ணி 10 வருஷமா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன், லவ் பண்ணும் போதெல்லாம் தெரியவே தெரியாது உனக்கு இப்படி ஒரு சைடு இருக்குன்னு அப்படின்னு ரெண்டு பேருமே பேசிப்பாங்க. ஓகேவா? இது வந்து கொஞ்சம் யதார்த்தமான விஷயம், புரிஞ்சுக்கணும். திருமணத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் அவங்க பாசிட்டிவ் சைடு தான் காட்டுவாங்க. அந்த நெகட்டிவ் சைடு வந்து அதாவது எப்படின்னா, எக்ஸாம்பிள் சொல்றேன் புரிஞ்சுக்கிறதுக்காக. இந்த பொண்ணு என்ன சொல்லுவோம்னா, லவ் பண்ணிட்டு இருக்கும்போது நான் காலங்காத்தால 6 மணிக்கெல்லாம் எழுந்துப்பேன், நான் சொந்தமாக டீ போட்டு குடிப்பேன், நானே வீட்டில் டிஃபன்லாம் பண்ணிடுவேன் அப்படிலாம் சொல்லியிருக்கோம் லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இந்த பொண்ணு எழுந்துக்கிறதே 8 மணியாக இருக்கும். ஏன்னா அவங்க வீட்டில் அப்படி தான் இருந்திருக்கும். அது 8 மணி தான் எழுந்துக்கும். அவங்க அம்மா தான் தட்டி எழுப்பி பெட் காஃபி கொடுத்து எழுப்பியிருப்பாங்க. ஆனால் சொல்லும்போது லவ் பண்ணும்போது நான் அவ்வளோ பொறுப்பானவன் அப்படின்லாம் சொல்லி, கல்யாணம் ஆனோடனே இவனுக்கு டீ கிடைக்கும்னு பார்த்தா இந்த இவன் தான் எழுந்து போய் டீ போட்டு அவளுக்கே கொடுக்கணுன்ற நிலைமை வந்துடும். அப்போது கல்யாணம் லவ் பண்ணும்போது இந்த கதையெல்லாம் சொல்லிக்க மாட்டாங்க. அது ஒரு சின்ன பொய்ன்னு நினைப்பாங்க. ஆனால் இது வந்து லைஃபே கொஞ்சம் பாதிக்கும். இந்த 6 மாதம் இப்படி ரெண்டு பேரோட நெகட்டிவ் சைடு புரிஞ்சு பேலன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் வாழ ஆரம்பிக்கும் போது வாழ்க்கை ஆரம்பிக்கிறாங்க. இந்த புரிதல் வந்து ரெண்டு பேருக்கும் இருக்கணும். ஃபர்ஸ்ட் 6 மாதம் வந்து ரெண்டு பேருக்குமே நெகட்டிவ் சைடு தெரிய வரும்னு தெரியணும். அந்த நெகட்டிவை எடுத்துக்க தெரியணும். அதாவது பார்ட்னரை அப்படியே ஏற்றுக்க தெரியணும். அதே மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா பொதுவாக குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள நடக்கிற விஷயம் என்னென்னா, கணவன் வந்து எல்லாத்துக்கும் நீ தான் ப்ராப்ளம் அப்படின்வாங்க, பொண்டாட்டி என்ன நீ தான் எல்லாத்துக்கும் ப்ராப்ளம் அப்படின்வாங்க. ஆக்சுவலாக ஒரு பிரச்சனை அணுக வேண்டிய விஷயம் அப்படி கிடையாது. கணவன் மனைவி ஒரு சைடும் ப்ராப்ளம் வேற சைட்லேயும் இருக்கணும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ப்ராப்ளத்தை அணுகணும். இந்த ஒரு மெச்சூரிட்டி அவங்களுக்கு வரணும். ஸோ ஒரு திருமண வாழ்க்கை அது வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர். ஆக்சுவலாக எனக்கு திருமணமாக 23 வருஷம் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ கூடிய சீக்கிரம் சில்வர் ஜூப்ளி வந்துடும். ஏன் இப்படி கொண்டு போக முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விட்டு கொடுத்தல் இருக்கு கணவன் மனைவிக்குள்ள. சரிம்மா சாரிம்மா இது சொல்ல தெரிஞ்சால் நீங்கள் வாழ்க்கை நல்லா வாழலாம். அதே மாதிரி அவங்க சரிங்க சாரிங்க அப்படின்னு சொல்ல தெரிஞ்சதுன்னா குடும்பத்துக்குள்ள ரொம்ப இணக்கமாக போகும். சரியா? ஸோ என்னோட தாழ்மையான புரிதல் வந்து, லவ் மேரேஜ் பண்ணி லவ் பண்ணிகிட்டே இருக்கவங்க, ஒரு 10 வருஷமாக லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க திருமணம் பண்ணும்போது திருமணம் பண்ணுறதுக்கு ஒரு கைடிங் ஃபேக்டராக ஜாதகம் பார்க்கறது தேவையில்லை என்பது என்னோட தாழ்மையான கருத்து. ஏன்னா ஜாதகம் பார்த்துட்டு நீங்கள் வேண்டாம்னு சொன்னால் இவங்க ரெண்டு பேரும் வேறு வழி போயிடுவாங்களான்னு எனக்கு அதில் உடன்பாடு படலை. இப்படி பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, இவங்க என்ன பண்ணணும்? ஜாதகம் பார்த்து திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை லவ் பண்ணாங்கல்ல, இவங்க கூட நல்ல கெமிஸ்ட்ரி இருக்குல்ல, திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.